ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து தண்டை மில்க் ட்ரிங்க் தான் செய்யப்போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து ஹெல்த்தியான மில்க் ட்ரிங்க்கு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இதுக்கு தேவையான நட்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முந்திரி, பாதாம், கசகசா, அதுக்கப்புறம் சோம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, ஜாதிக்காய் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பிஸ்தா, பட்டை, மிளகு. நீங்கள் வந்து பம்ப்கின் சீட்ஸ் இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சுகர் எடுத்துருக்கேன். அப்புறம் சில் மில்க். நம்ம வந்து இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகு, பட்டை இதிலே சேர்த்துக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து கெடாமல் இருக்கும். இதிலே வந்து சோம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி நல்லா சூடாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கொதிக்குது. தொட்டோம்னா கருகக்கூடாது. கசகசாவும் சேர்த்துருங்க. வந்து கொஞ்சம் பன்னீர் ரோஸ் பெட்டல்ஸு நம்ம வந்து நிழல்லே வந்து காய வச்சு எடுத்துக்கணும். அதையும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சாஃப்ரான் பிறகு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாதிக்காயை துருவி எடுத்துக்கலாம். ஒரு 10 கிராம்ஸ் இருந்தால் போதும். சுகரும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மணமாக வாசனையாக இருக்குது. நீங்கள் விட்டு விட்டு அரைங்க, அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். இல்லைனா வந்து அது ஒரு மாதிரி கெட்டியாகிடும். எண்ணெய் பசை இருக்குல்ல அந்த பாதாம்லேயும் முந்திரிலையும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து டெய்லி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் போட்டு ஒரு 1 கப் கொடுக்கலாம். வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சில் மில்க் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து சுகர் வேணுன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. க்யூப் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு தண்டை ரெசிபி. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு தண்டை மில்க் ட்ரிங்க். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இதை வந்து நம்ம கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சோம்னா ஒரு 2 மந்த்ஸ் கூட சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.